நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் எல்லாருக்கும் காலை வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு பேரிக்காய் கிடச்சிருச்சு. சீசன் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன். பேரிக்காய் சீசன் வந்துருச்சு, பரவாயில்ல, சீசன் வந்துருச்சு.
பேரிக்காய்.
அண்ணாச்சி பழம் சூப்பராக இருக்கே பாருங்க. ஆனால் இந்த உள்ளுக்குள்ளே இருக்கிறதாப்பா பெரிய இப்போ இது பண்ணும் எனக்கெல்லாம். இப்போ அண்ணாச்சி பழம் யாருக்கெல்லாம் அண்ணாச்சி பழம் பிடிக்குமோ சொல்லுங்கள். அடுத்து மாதுளம்பழம் இங்கே பாருங்கள். பை தனியாக போட்டு என் தம்பி இன்றைக்கி வாங்கிட்டு வந்துட்டாரு. ஆ மாதுளம்பழம் ஓடுது. மாதுளை, பேரிக்காய், இது பேரிக்காய் தானேப்பா?
ம்.
பேரிக்காய், அண்ணாச்சி பழம் ஃப்ரூட்ஸில். இந்த பாரு, இந்த வீடு ஃபுல்லாக நேற்று ஒரு ரவுண்டு பெயிண்ட் பண்ணிட்டாங்க. இந்த ரூம் ஃபுல்லாகவே.
ஓகே.
நேற்று ரொம்ப வெயிலா, அது வேணால் அவர் பண்ணிட்டாரு, பரவாயில்ல. இந்த தடவை காய் பழம் எல்லாம் சேர்த்து ஒரு வாரத்துக்கு தேவையானது வாங்கினது எட்நூற்றி முப்பத்தி ஒரு ரூபா. வெளியே விட உள்ளே கம்மி தான்ப்பா. நாங்கள் காய் எல்லா காயும் வாங்கிட்டு வந்தாச்சு. ம் பப்பாளி பழம் யாரோ கேட்டாங்களே என்கிட்ட. இந்த பப்பாளி பழம் பாப்பாத்தி அம்மா கேட்டாங்களா?
பாப்பாத்திக்கா.
இந்த பப்பாளி பழம். ஐயோ, அடுத்து கோஸு. இந்த தடவை கோஸ் கிடச்சிருச்சு. வேறு கலர் ஒன்று கேட்டேனே, வயலட் கலரு.
இங்கே இருக்கிறத கட் பண்ணி வைக்கல.
கட் பண்ணி வைக்கலையா? சரி சரி சரி. மாம்பழம்லாம் இல்லையா?
மாம்பழம் இருக்கா? நம்ம மாம்பழம் இல்லை.
ஐயோ, எனக்கு மாம்பழம் தான் ரொம்ப பிடிக்கும். அது இந்த வருஷம் ரொம்ப சீதாக இருக்குது சீசன்.
வெள்ளரிக்காய் வெள்ளரிக்காய் வேணுங்க.
வெள்ளரிக்காய் இருக்குது. ஆ பரவாயில்ல, எல்லோ கேப்சிகம் கிடச்சிருச்சு. அடுத்து ஸ்வீட் கார்ன் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸுக்கு. இது எல்லாமே பாப்பாவோட ஸ்நாக்ஸ் ஐட்டம். வெள்ளரிக்காய், மாதுளம்பழம், பேரிக்காய், அன்னாச்சி பழம்லாம். இது சேப்பங்கிழங்கு, இது கால் வலிக்கு ரொம்ப நல்லது. அடுத்து ரெட் கேப்சிகம். அடுத்து கேரட் சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாரேன். இவர் கேரட் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஓகே, இந்த வாரத்துக்கு தேவையான காய் பழம் எல்லாமே வாங்கிட்டு வந்தாச்சு. மெயினாக என் பிள்ளைக்கு இன்றைக்கி மாட்டுப்பால் வாங்கிட்டு வந்திருக்கோம். காய வச்சு ஆற்றி கொடுக்கணும். ஞாயிற்றுக்கிழமை மட்டும்தான் அது குடிக்குது பாவம். ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.